sheelu கிச்சன்லேருந்து இட்லி சாம்பார் வச்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வந்து இட்லி சாம்பார் வச்சு காமிக்க போகிறேன். இதுக்கு நான் ஒரு நூறு பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்திருக்கேன். கழுவி குக்கரில் சேர்த்துருவோம் நம்ம. பாருங்கள், வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. தக்காளி ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, நாலு பீன்ஸு, ஒரு கேரட்டு நறுக்கி எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்துருவோம். அதுலேயே ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் சேர்க்குறேன். வெங்காயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுருவோம். தாளிக்கிறப்பையும் கொஞ்சம் போடணும், இப்போ கொஞ்சம் போட்டுருவோம். அதே மாதிரி மஞ்சப்பொடி ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டு விட்டுறலாம். ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குருவோம். இது பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூனை வந்து நான் உள்ளே போட்டுட்டு மூடி வச்சுட்டு மூணு விசில் வச்சு எடுத்துகிட்டு வரேன். இப்படி ஒரு கரண்டி உள்ளே போட்டிங்கன்னா மேலே பொங்கி தண்ணி வெளியே வந்து வராது. நம்ம இதை மூணு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். தாளிக்கிறத பார்க்கலாம். வச்சு எடுத்தாச்சு. கேஸெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். பாருங்க எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். இதை வந்து ஒரு கரண்டியை வச்சு நம்ம கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டு அந்த ஸ்பூனை எடுத்துருவோம். உள்ளே போட்ட ஸ்பூனை எடுத்துட்டேன். சுடு தண்ணி நல்லா கொதித்த தண்ணி ஒரு ப கிண்ணம் நிறையா வச்சுருக்கேன். தாளிப்புக்கு வந்து பட்டை வத்தல், கருவேப்பிலை நம்ம எப்போதும் போல தான் நம்ம தாளிப்பை பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துருவோம் நம்ம. கடுகு பொரியட்டும் நல்லா. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரியுது நல்லா. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் வாசத்துக்கு போட்டிருக்கேன் நான். வத்தல் சேர்க்குறேன் ரெண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ நான் ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்க்குறேன். இதில் சேர்த்துட்டு கருவக்கூடாது பெருங்காயம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு சாம்பாரை குக்கர்லேருந்து காயெல்லாம் அதில் மாற்றிடுவோம். அவ்வளோதான். சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது சாம்பாருக்கு. இப்போ நம்ம கிண்டி எடு நல்லா கிண்டி விட்டுட்டு பாருங்க. இதெல்லாம் தேவையான அளவு இப்போ தான் உப்பு சேர்க்க போகிறேன். நான் கல் உப்பு தான் போடுறேன். இது குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆறு மாத குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம இட்லி ஊட்டுவோம்ல, அப்போ இந்த மாதிரி சாம்பார் வச்சு காயெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு முடிய இந்த சாம்பார் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கு.
நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது சாம்பார். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. அடுப்பை அமர்த்திட்டேன். மல்லி இலை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அதை தூக்கிட்டு சாம்பார் ரெடி, இட்லி சாம்பார் ரெடி. இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து இட்லி சாம்பார் வச்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி தோசைக்கு. ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.